நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு பார்த்துருங்க. ஒரு வயலங்கரை தோப்பு, வயலங்கரை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம இரணியல் to தக்கலை போகிற ரோட்டில் ஆழ்வார் கோயில் பக்கம், ஆழ்வார் கோயிலேருந்து இரணியலுக்கு வர ரோட்டில் இருக்குது பார்த்துருங்க. ஒரு எழுபது சென்ட் இருக்குது. அங்கே ஒரு சென்ட்டுக்கு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கே சாரி ஒரு சென்ட்டுக்கு நாற்பத்தி ஐயாயிரரூவா கேட்குறாங்க. இந்த காம்பவுண்டுக்கு அடுத்தால வரம் பார்த்துருங்க. ஒரு கண்டம் தாண்டி கிடக்கு பார்த்துருங்க. இங்கேருந்து ஒரு கண்டம் தாண்டி கிடக்கு. உங்களுக்கு அங்கோடையும் வரலாம், கண்ணாட்டு கண்ணா கண்ணாட்டு உள்ள பாதைக்கும் வரலாம், இங்கோடையும் போயிடலாம். ரெண்டு பக்கமும் பாதை இருக்குது. ஆனால் வலைக்கு பாதை கிடையாது, நடந்து போகிற பாதை உண்டு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கண்டம் தாண்டி இருக்குது பார்த்துருங்க. அருமையான ஒரு இடம். ஒரு சென்ட்டுக்கு நாற்பத்தையாயிரரூவா கேட்குறாங்க. இது உங்களுக்கு ஃபுல்லாகவே ரோடு தான் பார்த்துருங்க. யாருக்காவது வாங்கணும்னா லிங்கில் ஒரு நம்பர் சொல்கிறேன், eight nine zero three nine one three four nine five, eight nine zero three nine one three four nine five. யாருக்காவது வாங்கணுன்னுன்னா வாங்கிடலாம். அப்புறமா இந்த நம்பருக்கு நீங்கள் Contact பண்ணிவிடுங்க. உங்களுக்கு நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிவிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள் வாங்கணும் விற்கணும்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை Contact பண்ணிவிடுங்க. ஓகே, thank you. அருமையான ஒரு இடம், எழுபது சென்ட். ஒரு சென்ட்டுக்கு நாற்பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. நல்ல இடம் பார்த்துருங்க. முன்ன பக்கத்தில் உங்களுக்கு வயல் வச்சுருக்காங்க. நான் ஒரு ஆள் வயல் கட்டிகிட்டு இருக்காரு. அதுக்கு பக்கத்தில் தான் வரோம் நம்ம கண்டோம். அருமையான ஒரு இடம்.